எல்லைகள்ல வந்து சேட்டை பண்ணா திருப்பி அடிக்கிறாங்க. அடின்னா அடி, உங்கடி எங்கடி இல்ல மரணடி அடிக்கிறாங்க. நாங்க அதனால எல்லைகள் பக்கமே போமாட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான் ராணுவம் என்னைக்கோ சத்தியம் பண்ணிட்டு ஓடி போயிடுச்சு. அப்பதான் தீவிரவாதிகளை அனுப்பிச்சார்கள். கடந்த பத்து பன்னெண்டு வருஷத்துல தீவிரவாதிகள் டேய் பா நடு பாகிஸ்தான்ல உட்கார்ந்து கூட போற மேப்பை விரிச்சு பார்த்தா கூட உடனே டிக்கெட் கிழிச்சு கொடுத்துட்றாங்க. அதனால நாங்களும் போக மாட்டோம் அப்படின்னு தீவிரவாதிகளும் விலகிட்டாங்க. அடுத்து பாகிஸ்தான் இந்தியாவுக்கு எதிராக பேசணும் அப்படின்னா ஜம்மு காஷ்மீரை பேசணும். ஜம்மு காஷ்மீரை பேசா பிச்சை போட்டுக்கிட்டு இருக்க சவுதி கூட இங்க வா அப்படின்னு சொல்லி சப்புன்னு அரையுது. ஜம்மு காஷ்மீர்ல வளர்ச்சி திட்டத்துக்கு நானே இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏதாச்சும் பேசினா வெளுத்து விட்டுருவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அவர்களும் தூக்கி போட்டு மிதிக்கிறார்கள். எதுவுமே பண்ண முடியல. ஆனா பாகிஸ்தான்ல அரசியல் பண்ணணும் அப்படின்னா இந்தியாவை காட்டி தான். ஏதோ சின்ன பிள்ளைக்கு பூச்சாண்டியை காட்டி சோறு ஊட்டுற மாதிரி அந்த நாட்டு மக்களுக்கு ஒன்றும் செய்ய போறதில்ல, அவனுங்களுக்கு புத்தி வர போறதில்ல, அது வேற விஷயம். ஆனா இந்தியாவுக்கு எதிராக என்னத்தையாச்சும் செய்யறோம் பண்றோம் பேசியே வண்டி ஓட்டிட்டாங்க. இப்ப வண்டி ஓட்டவே முடியல, என்ன பண்றதுன்னே தெரியல. வயசும் எழுபத்தி மூணு ஆகி போச்சு, பைத்தியமும் பிடிச்சி போச்சு. யாருக்கு? ஷபாப் ஷெரீஃப்க்கு. அந்த ஆளுக்கு பைத்தியம் பிடிக்காட்டி மட்டும் அப்படியே கிளி கிளின்னு கிழிச்சு போடுவாரு பாரு அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா அங்கே எல்லா பயலுகளும் ஒரு அரை பைத்தியமாக தான் திரியிறாங்க. என்ன பண்றது, ஒழுங்கா இருந்தா பிரிஞ்சு போயிருப்பாங்களா நம்மளை விட்டு. சரி இருக்கட்டும். என்ன பண்ணாரு இப்ப அப்படிங்கிறதான், ஒன்றும் பண்ணல. பெரிய அளவு ஒரு கூட்டத்தை போட்டாரு. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. இந்த மொத மாச தொடக்கத்துல இந்த விஷயத்த பண்ணாரு. என்ன, ஆடியன்ஸ் ரொம்ப கம்மியா இருந்தார்கள். இப்ப பெரிய அளவு ஒரு கூட்டத்தை போட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்றேங்கிற பேர்ல பண்ணி தள்ளிட்டாரு. என்ன அப்படின்னா, இந்தியாவை அடிச்சு காட்டுறேன், இந்தியாவை வீழ்த்தி காட்டுறேன், ராணுவ ரீதியா, பொருளாதார ரீதியா. ராணுவ ரீதியா முடியாம தானே இவ்வளவு பிரச்சனையை சந்திக்கிறோம். திருப்பி அதே கூட்டத்துல வந்து சொல்லுவேன், பொருளாதார ரீதியா வீழ்த்தி காட்டுறேன், இந்தியாவை காட்டிலும் அசுர வேகத்துல வளர்ந்து காட்டுறேன், எல்லா நாடுகளும் நம்மளை வா வான்னு கூப்பிடணும், இன்னைக்கு இருக்கிற பொருளாதார பிரச்சனையை பூரா நான் பாகிஸ்தான்ல தீர்த்து வைக்கிறேன் அப்படின்ட்டாரு. இவ்வளவு தூரம் சொல்லதே ஒரு பெரும் பொய். இதை சிரிக்காம எப்படி உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அதனால தலைவன் அடுத்த லெவல் பர்ஃபார்மன்ஸா டேபிளை தட்டி மைக்கை பிடிச்சி ஆட்டுறேங்கிற பேர்ல அது மைக்கு எப்படி உடையாம இருந்துச்சுன்னே தெரியல. ஃபுட்டேஜ் முடிஞ்சா பாருங்க. பேசி என்னடா இன்னமும் இவனுங்க கத்த மாட்டேறாங்க அப்படின்ட்டு பீக்ல அடிச்சு விடுறேன் அப்படிங்கிற மாதிரி அடிச்சு விட்டார். என்ன அப்படின்னா, இதை பூரா செய்யாட்டி நான் பேரை மாத்திக்கிறேன் அப்படின்ட்டாரு. எழுபத்தி மூணு வயசுல இவர் பேரை மாத்தினா என்ன மாத்தாட்டி என்ன? ஏற்கனவே ஷபாப் ஷெரீப்னு ஒருத்தன் கூப்பிடுறது இல்லை. அவங்க நாட்டிலே இராணுவத்தோட அடிமைன்னு தான் கூப்பிடுறாங்க. நம்ம நாட்டுல பாகிஸ்தானோட கூமுட்டை அப்படின்னு தான் கூப்பிடுறோம். இந்த லட்சணத்துல இவர் தனியா வேற பேர் மாத்துறாராமா. இருக்கிற வேலையெல்லாம் விட்டு இந்த பேரை வெய்யி அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? இருந்தாலும் சொல்றோம். நம்ம மட்டும் இல்லை, அவங்க நாட்டிலையும் சொல்றாங்க, உலகம் பூராவும் சொல்றாங்க, இந்த பேரை வச்சுக்கயே அப்படின்னு. எதுவுமே அந்த முட்டாள் அந்த வார்த்தையை தாண்டி போவே மாட்டேங்குது.
ஆனா அந்த இடத்துலயும் பாகிஸ்தானோட திருட்டுத்தனத்தை காட்டாம அவர் விடல. என்ன அப்படின்னா இவ்வளவும் சொல்லிட்டாரு. சொல்லிட்டு அவங்க அண்ணனையும் இழுத்துட்டாரு. நவாப் ஷெரீஃபோட ரசிகன் நானு, அவர் ஸ்டைல்ல நான் எல்லாம் செய்வேன் அப்படின்ட்டாரு. அவர் ஸ்டைல் அப்படிங்கிறத மேட்ச் பண்ணோம்னா இந்த ஆள் வந்து கூத்து கோமாளித்தனத்துக்காக பேர் மாத்துறேன்னு சொல்ல, உண்மையிலே மனுஷங்கிட்ட திட்டம் இருக்கு. என்ன திட்டம்? பாகிஸ்தானை விட்டு எக்ஸிட் ஆகிற திட்டம் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏன் அப்படின்னா அவரே லண்டனுக்கு ஓடி போனவர் தான். அதனால ஷபாப் ஷெரீஃபும் ஓடி போறாரு. அப்படி ஓடி போகும்போது அரசாங்கங்கள் விட்டுச்சு அப்படின்னா பேரை மாத்திட்டு அங்கேயே செட்டில் ஆகிற முடிவுல இருக்காரு. அதைத்தான் மனுஷன் அப்படியே சுத்தி வளைச்சு ஆக்ரோஷமா தெரிவிச்சிருக்காரு. யோசிச்சு பார்த்தா அதான் நடக்க போகுது. ராணுவம் பெரிய அளவு இந்த ஆள் மேல திருப்தி இல்லை. ராணுவம் ராணுவத்துக்குள்ளேயே திருப்தி இல்லை. ராணுவ புரட்சி ஏற்பட்ட பாகிஸ்தான்ல இப்ப ராணுவத்துக்குள்ளேயே புரட்சி. அப்ப முதல்ல இந்த ஆளுக்கு தான் டிக்கெட் கிழிச்சு தந்துருவாங்க. ராணுவமே கிழிச்சு தராட்டி அங்க உள்ள தீவிரவாத கூட்டம் கிழிச்சு தந்துரும். கும்பிட்டு பிரச்சனை இருக்கும்போது இம்ரான்கான் வேற ஒரு பக்கம் செல்வாக்கா இருக்காரு. எங்க ராணுவ தளத்தையே அவருக்கு ஆட்கள் போய் அடிச்சு நொறுக்குறாங்க. அப்ப நம்ம இருக்கிற வீட்டுல யாரு பாதுகாப்பு கொடுப்பா? ராணுவம் பாதுகாப்பு கொடுக்குமா? போயாயோ அப்படின்ட்டு போயிருவாங்க. அதனால எந்த நேரத்துலயும் ஒரு எக்ஸிட் பிளானை பாக்கெட்ல வச்சுக்கிட்டே சுத்துறாரு. அந்த பிளான் படி நான் போயிருவேன் அப்படிங்கிறத தான் ஃபர்ஸ்ட் மறைமுகமா சொல்றாரு. சொல்லிட்டு கடைசியில பூனைக்குட்டி வெளில வந்துச்சுங்கிற மாதிரி போட்டு உடச்சிட்டாரு. எங்க அல்லலோட பாலிசியை நான் ஃபாலோ பண்ணுவேன், பேர இதை சாதிக்காட்டி கட்டாயம் மாத்திக்குவேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னா இவர் சொல்றது சாத்தியமே இல்லை. இவர் இங்கிருந்து பத்து வருஷம் தாறுமாறா உழைச்சா கூட பாகிஸ்தான் ஒரு அடி நகராது. அங்க உள்ளவனுங்க செய்ய வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் ஒரு தியரியா பார்ப்போம். தாறுமாறா உழைச்சாலும் ஒரு அடி நகராது. ஏன் அப்படின்னா கூடவே இராணுவமும் சரி, அங்க உள்ள மத கட்சிகளும் சரி, அங்க உள்ள தீவிரவாதிகளும் சரி தாறுமாறா உழைப்பாங்க. அப்ப எப்படி கஜானாக்கு முதல்ல காசே போகாது. இந்த அஞ்சு பேர் கையை மீறி கஜானாக்கு ஒரு ரூபா கூட போகாது. இவ்வளவு பேசுற ஷபாப் ஷெரீப் தினமும் சுரண்டி லண்டனுக்கு அழிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. அப்புறம் எப்படி முடியும்? எக்ஸிட் பிளான் பாக்கெட்ல இருக்கு. அதை படிச்சுட்டு அப்படியே பொதுக்கூட்டத்துக்கு வந்திருப்பாரு. அதை அப்படியே போட்டு உடைக்காம அதை வச்சே நான் பேசுறேன் பாரு அப்படின்ட்டு பேசி கைத்தட்டலும் வாங்கிட்டாரு. தேர்தல் வந்துச்சுன்னா ஒரு நாலு ஓட்டாச்சும் விழுகும். ஆனா இம்ரான்கான் வந்து பேசுனதுக்கு அப்புறம் இந்த பேச்செல்லாம் பாகிஸ்தான்ல டம்மி ஆயிரும். அவருக்கு இதை காட்டுற செல்வாக்கு இருக்கு. அவரு பெரிய அளவு வல்ல சிஸ்டமேட்டிக்கா சாதிக்கிறார். ஆனா இந்த கூட்டத்தை காட்டிலும் அவருக்கு பெரும் கூட்டம் கூடுது. அப்ப இதை விட கூத்து கோபாலித்தனமா பேசுவாராட்டுக்கு. அதையும் உட்கார்ந்து ரசிப்பாயலாட்டுக்கு. எதெல்லாம் செய்ய முடியாததை பேசுறாங்களோ அவளைதான் தலைவலா பாகிஸ்தான்ல ஏத்துக்குவாங்களோ இல்லமோ. வெளிநாடுகளுக்கு கூத்து கோமாளித்தனம் முட்டாள்தனத்தோட உச்சமா தெரியறது. அவனுங்களுக்கு ஏதோ பெரிய அளவு அடேங்கப்பா வீராதி வீரன் சூராதி சூரன் தெரிய மாட்டேங்குது. அதனால தானே இவ்வளவு காலமும் இவ்வளவு திருட்டு பயலுக ஆள்றத ஏத்துக்கிட்டு இன்னமும் அங்க உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. மிக விரைவில் ஏதோ ஒரு பேரோட ஷபாப் ஷெரீப்பை லண்டன்ல பார்க்கலாம். அது வரைக்கும் இங்கேயே, அதாவது பாகிஸ்தானுக்குள்ளேயே முட்டாள் பிரதமர் ஆயிட்டான் அப்படிங்கிற ஹேஷ்டேக்கும் ஜாஸ்தியா பார்க்க முடியுது. நன்றி, வணக்கம்.